ஆனந்தம் நம் இயேசு தருகிறார். துதிப்பேன் துதிப்பேன் துதித்துக் கொண்டே இருப்பேன். நான் துதிப்பேன் துதிப்பேன் துதித்துக் கொண்டே இருப்பேன். உன்னதர் மறைவில் வல்லவர் நிழலில் என்றும் தங்குவேன். உன்னதர் மறைவில் வல்லவர் நிழலில் என்றும் தங்குவேன். தேவனை நோக்கி அடைக்கலம் என்று என்றே சொல்லுவேன். தேவனை நோக்கி அடைக்கலம் பாறை என்றே சொல்லுவேன். ஹல்லேலூயா ஆனந்தமே, ஹல்லேலூயா ஆனந்தமே, ஹல்லேலூயா ஆனந்தமே, ஹல்லேலூயா ஆனந்தமே. துதிப்பேன் துதிப்பேன் துதித்துக் கொண்டே இருப்பேன். துதிப்பேன் துதிப்பேன் துதித்துக் கொண்டே இருப்பேன். தமது சிறகா என்னை மூடி காத்து நடத்துவார். தமது சிறகா என்னை மூடி காத்து நடத்துவார். அவரது வசனம் ஆவியின் பட்டயம் எனது கேடகம். அவரது வசனம் ஆவியின் பட்டயம் எனது கேடகம். ஹல்லேலூயா ஆனந்தமே, ஹல்லேலூயா ஆனந்தமே, ஹல்லேலூயா ஆனந்தமே, ஹல்லேலூயா ஆனந்தமே. துதிப்பேன் துதிப்பேன் துதித்துக் கொண்டே இருப்பேன். துதிப்பேன் துதிப்பேன் துதித்துக் கொண்டே இருப்பேன். வழிகளில் எல்லாம் நம்மை காக்க தூதர்கள் நமக்குண்டு. எல்லாம் நம்மை காக்க தூதர்கள் நமக்குண்டு. பாதம் கல்லில் மோதாமல் காத்து கரங்களில் ஏந்துவார். பாதம் கல்லில் மோதாமல் காத்து கரங்களில் ஏந்துவார். ஹல்லேலூயா ஆனந்தமே, ஹல்லேலூயா ஆனந்தமே, ஹல்லேலூயா ஆனந்தமே, ஹல்லேலூயா ஆனந்தமே. துதிப்பேன் துதிப்பேன் துதித்துக் கொண்டே இருப்பேன். துதிப்பேன் துதிப்பேன் துதித்துக் கொண்டே இருப்பேன். சிங்கத்தின் மேலும் பாம்பின் மேலும் நடந்தே செல்லுவேன். சிங்கத்தின் மேலும் பாம்பின் மேலும் நடந்தே செல்லுவேன். சாத்தானின் சகல வலிமைகள் வெல்ல அதிகாரம் எனக்குண்டு. சாத்தானின் சகல வலிமைகள் வெல்ல அதிகாரம் எனக்குண்டு. ஹல்லேலூயா ஆனந்தமே, ஹல்லேலூயா ஆனந்தமே, ஹல்லேலூயா ஆனந்தமே, ஹல்லேலூயா ஆனந்தமே. துதிப்பேன் துதிப்பேன் துதித்துக் கொண்டே இருப்பேன். துதிப்பேன் துதிப்பேன் துதித்துக் கொண்டே இருப்பேன். ஆபத்து நேரம் கூப்பிடும் எனக்கு அதிகம். ஆபத்து நேரம் கூப்பிடும் எனக்கு என்றும் பதிலுண்டு. ஆபத்து நேரம் கூப்பிடும் எனக்கு என்றும் பதிலுண்டு. என்னோடு இருந்து விடுதலை கொடுத்து என்னை உயர்த்துவார். இருந்து விடுதலை கொடுத்து என்னை நடத்துவார். ஹல்லேலூயா ஆனந்தமே, ஹல்லேலூயா ஆனந்தமே, ஆனந்தமே, ஹல்லேலூயா ஆனந்தமே. துதிப்பேன் துதிப்பேன் துதித்து கொண்டே இருப்பேன். நான் துதிப்பேன் துதிப்பேன் துதித்து கொண்டே இருப்பேன். என்றும் ஆனந்தம் என் இயேசு தருகிறார். என்றும் ஆனந்தம் என் இயேசு தருகிறார். துதிப்பேன் துதிப்பேன் துதித்து கொண்டே இருப்பேன். துதிப்பேன் துதிப்பேன் துதித்து கொண்டே இருப்பேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எல்லாரும் வாயிலை திறந்து உள்ளத்தின் ஆழத்திலிருந்து இந்த நாள் முழுவதும் நம்மை அவருடைய கண்மணி போல பாதுகாத்து நம்மை வழி நடத்தின தேவனை நம் கரங்களை கரங்களை உயர்த்தி உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நாம் ஸ்தோத்தரிக்கலாமா? ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ஆவியானவரே, நன்றியோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. ஒருவராய் பெரிய காரியங்களை செய்கிறவரே, நன்றியோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராய் எங்களோடு ஆண்டவரே எப்பொழுதுமே முகமுகமாய் பேசுகிறவராய் இருக்கிறீரே. நன்றியோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. நாங்கள் கூப்பிடுகிறதற்கு நீங்கள் செவி கொடுக்கிறவராய் காணப்படுகிறீரே. நன்றியோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ஓ நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. இயேசுவே, உம்மை போல ஒரு தேவன் நேசி.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மீட்பரும் நம் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினால உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன் இயேசுவின் நாமத்தினால. இது என்னென்னா, இன்றைக்கி என்ன பண்ணோம்னா, யோவான் எட்டு முப்பத்தி ரெண்டு, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். அப்போ ஏசப்பா என்ன சொல்கிறாருன்னா, இது யார்கிட்ட சொல்கிறாருன்னா, அவரை விசுவாசித்த யூதர்கள். இப்போ யூதர்கள் வந்து ஏசப்பா விசுவாசிக்க வராங்க. யூதர்கள் வந்து தேவாலயத்திலே அந்த என்ன பண்ணுவாங்க, நிறையா பைபிள்லாம் படித்தவங்க தான். ஆனால் இவ விசுவாசிக்க வந்து ஏசப்பா விசுவாசிக்க வர்ற யூதர்களை பார்த்து சொல்கிறாரு. யூதர்களை பார்த்து என்ன சொல்கிறாருன்னா, சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். இயேசு கிறிஸ்துக்கிட்ட வர்றவங்களுக்கு முதல்ல அவர் என்ன பண்ணுற என்ன நினைக்கிறாருன்னா, அவர்கிட்ட வந்த உடனே அவர் விடுதலை அனுபவிக்கணும்னு நினைக்கிறாரு. இன்னொன்று, வர்றவங்க அவங்க யூதர்களாக இருந்தாலும் அவங்களுக்குள்ள என்ன கிடையாதுன்னா விடுதலை கிடையாது. ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்க, நாங்கள் ஆபிரகாம் சந்ததி, நாங்கள் விடுதலையாக இருக்கோம் அப்படிங்கிறாரு அப்படின்னு சொல்ல வராங்க. ஆனால் அவங்களுக்கு என்ன தெரியலைன்னா, நம்ம சிறைப்பட்டிருக்கோம், கட்டப்பட்டிருக்கோம் அப்படிங்கிற விஷயம் வந்து யூதர்கள் அவங்க என்ன தெரில, அவங்களுக்கு தெரியலை. விசுவாசிக்கிற யூதர்களுக்கு தெரியலை. இப்போ இயேசு கிறிஸ்துக்கு மட்டும்தான் அந்த உலகத்தில் எல்லாரும் கட்டப்பட்டிருக்காங்க, சிறைப்பிடிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு தெரியும். அதனால தான் அவர் சொல்கிறாரு, பரிசுத்தாவி அவர் முத முத பிரசங்கத்தில் சொல்லுவார், கர்த்தருடைய ஆவியானவர் என் மேல் இருக்கிறார், கட்டப்பட்டவர்களை கட்டவிழ்க்கவும் சிறைப்பட்டவர்களை விடுதலை தருதுன்னு சொல்லியிருக்காரு. அப்போ யூதர்கள் என்ன நினைக்கிறாங்க, நாங்கள் ஆபிரகாம் சந்ததின்னு சொல்கிறாங்க. ஆனால் ஆபிரகாம் சந்ததியாக இருந்தால் கூட அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஆண்டவர் என்ன சொல்கிறாருன்னா, விடுதலை, நீ விடுதலை அனுபவிக்கணும்னு சொல்கிறாரு. அப்போ என்ன இவங்க அதுக்கு என்ன சொல்ல, இவங்களுக்கு புரியல. ஆனால் என்ன விடுதலை, நாங்கள் தான் ஆபிரகாம் சந்ததின்னு. ஆனால் சொல்கிறாரு, பாவம் செய்கிற எவனும் பாவத்துக்கு அடிமையாக இருக்கிறான் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ யூதர் அவங்க அவங்களுக்கு என்ன தெரியலன்னா, தான் யாருக்கு அடிமையாக இருக்கும் அப்படின்னு ஒரு விஷயம் தெரியல. பைபிள் தெரியும் அவங்களுக்கு, நல்லா பைபிள் நிறையா படிச்சிருக்காங்க. ஆனால் என்ன தெரியலன்னா, எல்லாருக்குமே தன் யார் நம்ம அடிமையாக இருக்கோம் அப்படின்னு தெரிய மாட்டேங்குது. நம்ம வந்து யாருக்கு ஒருத்தருக்கு அடிமையாக இருக்கோம். பாவம் செய்கிற எவனும் பாவத்துக்கு அடிமையாக இருக்கான்னு சொல்கிறார் ஆண்டவர். அப்போ அடிமையாக இருக்கிறவன் வந்து விடுதலையாக இருக்கிறது கிடையாது, தேவனுடைய ராஜ்யத்தில் சு சுதந்திரிப்பது கிடையாது, இயேசு கிறிஸ்துக்கும் அவங்களுக்கு சம்மந்தம் கிடையாது. இப்போ இயேசு கிறிஸ்துக்கிட்ட போகலாம், ஆனால் இயேசு கிறிஸ்துவோடு சேர்ந்து நடக்கணும் அப்படின்னா ஒருத்தன் வந்து விடுதலையாக இருக்கணும்னு அவர் விரும்புகிறார். அதனால தான் ஆண்டவர் சொல்ல வர்றார். இந்த ஆதியாகமத்திலே ஒரு வாட்டி சொல்லியிருப்பார் இதை. காயின்ட்ட போய் சொல்லுவார், இந்த மாதிரி நீ ஏன் உன் முகநாடி வேறுபட்டது, நீ நன்மை செய்தால் மேன்மை இல்லையோ, இல்லைன்னா பாவம் உன் வாசப்படியில் படுத்திருக்கு, நீ அவனை ஆண்டு கொள்ளு, ஆனால் இப்போ அவன் இல்லைன்னா அவன் உன்னை ஆண்டு கொள்வான்னு சொல்லுவார். ஆனால் அவன் கேட்க மாட்டான். ஏன்னா அது அதனால் சத்தியத்தை அறியணும். அந்த ஸ்திரீயின் வித்துக்கு கொடுத்த அந்த வாக்குத்தத்தன்படி அந்த பிசாசானவன் ஒரு வேலையை பண்ணிக்கிட்டே இருக்கிறான் எல்லாருக்குள்ளே இருந்து. இப்போ பைபிள் படிக்கிறது ஏசப்பாவுக்கு முக்கியம், சத்தியம் கேட்கறது முக்கியம் தான். ஆனால் அதை விட முக்கியமானது விடுதலையாக இருக்கணும். ஏசப்பா என்ன நினைக்கிறாருன்னா, விடுதலையாக இருக்கும்போது தான் பரிசுத்த ஆவியானவர் வந்து வாசம் பண்ணுவார். அப்போது கட்டப்பட்டவர்கள், பாவத்துக்கு அடிமையாக இருக்கிறவர்கள் வந்து பிசாசுக்கு அடிமையாக இருக்கிற ஆளுக்குன்னு அர்த்தம். பாவத்துக்கு அடிமையாக இருக்குன்னா பிசாசு அடிமையாக்கி வச்சிருக்குன்னு அர்த்தம். அப்போ பிசாசு அடிமையாக்கி வச்சிருக்கிற ஒரு விஷயமே இந்த மனுக்குலத்துக்கு தெரியல. அவங்க ஏதோ நினச்சிக்கிட்டு இருக்காங்க. பைபிள் வந்து புக்கு மாதிரி கிடையாது, ஒரு சயின்ஸ் டீச்சர் நடத்துகிற மாதிரி கிடையாது. பைபிள்ங்கிறது வாழ்க்கை. ஏசப்பா என்ன சொல்ல வராரு, ஏசப்பாட்ட வர்றவங்க விடுதலை அனுபவிக்கணும்னு விரும்புகிறார். முதல்ல ஏசப்பாட்ட வர்றவங்க விடுதலை அனுபவிக்கணும், பாவத்திலேருந்து விடுதலை ஆகணும். அந்த இருளின் ராஜ்யத்தை அங்கே துரத்தி விட்டுட்டு இந்த பரிசுத்தாவினுடைய ராஜ்யத்தை ஸ்தாபிக்கணும். அதுதான் ஏசப்பாட வேலை. அப்போ உங்களுக்குள்ள பரிசுத்தாவியானவர் வாசம் பண்ணணும். தேவ பிள்ளைகளாக மாறி பரிசுத்தாவியானவர் வாசம் பண்ணணும். இந்த பரிசுத்த ஆவியானவரை நமக்கு கொடுக்கறதுக்காக தான் வந்தார். இப்போ சத்தியத்தை அறியும் போது தான் விடுதலை கிடைக்கும். சத்தியம்னா என்ன? சத்தியம்னா இயேசு கிறிஸ்து தான் சத்தியம். அவர் பேசுனதான் சத்தியம். அதான் என்னுடைய உபதேசத்தில் நிலைத்திருந்தால் நீங்கள் மெய்யாகவே மெய்யாகவே உண்மைகளாக இருப்பார்கள். ஏசப்பாவோட உபதேசம்னா என்னன்னு முதல்ல புரியணும். அவங்க நிறைய ஆதியாகமத்துலேருந்து மணிகா வரையும் படித்ததுனால அவங்களுக்குள்ள என்ன இருக்குது, எங்களுக்குள்ள ஒன்றுமே கிடையாது, நாங்கள் அடிமை கிடையாது, நாங்கள் நல்ல பிள்ளையா இருந்தா நாங்கள் தான் சுதந்திரிப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. அல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி பாஸ்டர். அடுத்த அடுத்த இதை நம்ம பார்ப்போம். இயேசுடைய நாமத்தினால இவங்க யாவரையும் இயேசுடைய அதிகாரமான நாமத்தில் ஆசீர்வதிக்கிறோம். சத்தியத்தை அறியுங்கள், சத்தியம் விடுதலையாக்கும்.